மருந்தில்லா மருத்துவம், அறுவை சிகிச்சையின்றி குணப்படுத்தும் நிராஸ் பாத அழுத்த சிகிச்சை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
பிரியங்கான்னு சொல்லும்போது எல்லாமே இந்திரா தான் நினைக்கிறாங்க. பிஜேபி கூட ராகுலுக்கு பயந்ததை விட பிரியங்காவுக்கு தான் முதல்ல பயந்தாங்க. நான் இருக்கும்போது தெரியாது, நான் இறந்த பிறகு என்னுடைய உருவம் மட்டும் இல்லை, என்னுடைய சாயல் மட்டும் இல்லை, என்னை போலவே சிந்திக்கிறவளும் அவள் இருப்பா.
ராகுலை விட பிரியங்காவுக்கு பயப்படுவாங்க பிஜேபி.
உண்மைதான்.
செயல்பாடு அந்த அளவுக்கு இருக்குன்னு நம்புறீங்க?
அவரை என்ன சொன்னாங்க? பப்புன்னு சொன்னாங்க, இளவரசன்னு சொன்னாங்க. அதுக்கெல்லாம் அவர் சரியான பதில் சொல்லலை. இந்திரா காந்தியினுடைய பேத்திங்கிறதோட, ராஜீவ்காந்தியினுடைய மகங்கிறதோட ராகுலுடைய தங்கைங்கிறது இந்திரா காந்தி, இந்த பிரியங்கா காந்தி கிடச்சிருக்கிற அறிமுகம். ஆனால் இப்போ வந்த உடனே அந்த பாட்டிக்கு இருந்த பெருந்தன்மை இந்த பேத்திக்கிட்டையும் நான் பார்க்குறேன். அந்த நிகழ்ச்சி நான் பார்க்கும்போது எனக்கு பிரம்மச்சாரிகளாக வாஜ்பாய் போன்ற தலைவர்கள் இருந்தாங்க. சில பேர் மனைவி இருக்கிறாங்கிற செய்தியை கூட சொல்லாதவங்க. மோடி ரெண்டு பேர்த்துக்கு தான் அரசியல் பயப்படுறார். பாஜகவை மகாராஷ்டிரா ஜெயிக்காமல் இருந்தால் கூட மனப்பூர்வம் ஒரு சந்தோஷம் தான். ஃபட்னாவிஸ் அதில் குறிப்பாக வரக்கூடாதுன்னு நினச்சார். அவர் மேலே ஏகப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகள், பதினாலாயிரம் கோடி அவர் மோசடி செஞ்சுட்டார். அவர் மேலே கேஸ் போட்டு.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். காங்கிரஸ் கட்சியின் மூத்த உறுப்பினர் பசுபதி தன்ராஜ் அவர்கள் தான் இன்றைய சிறப்பு விருந்தினர். வணக்கம்.
வணக்கங்க.
இந்திரா காங்கிரஸ், அதில் நீங்கள் வந்து தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் உடைய தலைவராலாம் இருந்திருக்கீங்க, காங்கிரஸ்லேயும் நிர்வாக செயலாளர்லாம் இருந்திருக்கீங்க, பல்வேறு பொறுப்புகள்லாம் இருந்திருக்கீங்க. நீண்ட நெடிய அனுபவம் காங்கிரஸில், அரசியல் பார்வையும் அதிகமாக உண்டு. பிரியங்கா வருகை எல்லாரும் உற்று நோக்குறாங்க. வயநாட்டில் நான்கு லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள், பத்தாயிரம்.
நான்கு லட்சத்து பத்தாயிரம்
இது வந்து பெரிய அளவில் பேசப்படுது. ராகுல் காந்தியை விட அதிகமாக கூடுதலாக வாங்கிட்டாங்க அப்படின்னு. முதல் முறையாக நாடாளுமன்றம் போகும்போது கூட மிகுந்த எதிர்பார்ப்புலாம் இருந்தது. நீங்கள் இந்திரா காந்தியுடைய இந்திரா காங்கிரஸில் இருக்கிறப்ப அவருடைய செயல்பாடுகள்லாம் பார்த்துருப்பீங்க, பழகிருக்கீங்க.
பார்த்துருக்கேன், பழகியும் இருக்கோம்.
டெல்லியில் போகும்போது பேசியிருக்கீங்கன்னு ஏற்கனவே நம்ம நேர்காணலில் சொன்னீங்க, நேரில் போகிறோம் பேசியிருக்கிறோம். இப்போ பிரியங்கா வருகை எப்படி பார்க்குறீங்க?
இப்போது பிரியங்கா அவருடைய வருகையை நாமெல்லாம் சொல்கிறதுக்கு சொல்கிறத விட இந்திரா காந்தியை கணிச்சாங்க. இந்திரா காந்தி ராகுலும் பிரியங்காவும் குழந்தையாக இருக்கும்போதே சொன்னாங்க, இந்த பொண்ணு தான் என்னுடைய வாரிசாக வரும். ஃபோட்டோ ஃபொட்டேடார்னு ஒருத்தர், காஷ்மீரத்துக்காரர், மத்திய அரசாங்கத்தில் அமைச்சராக கூட கடைசியில் இருந்தார். அவர் நேரு குடும்பத்தினுடைய நெருங்கிய நண்பர்.
அவர்கிட்ட பேசும்போது சொல்லியிருக்காருங்க, இந்த பிரியங்காவை பற்றி நான் இருக்கும்போது தெரியாது, நான் இறந்த பிறகு என்னுடைய உருவம் மட்டும் இல்லை, என்னுடைய சாயல் மட்டும் இல்லை, என்னை போலவே சிந்திக்கிறவளும் அவள் இருப்பாள். இந்திரா இந்திராவை பற்றி நினைப்பு வரும்போதெல்லாம் பிரியங்காவுடைய நினைப்பு வரும். பிரியங்கா வளர வளர என்னை மறக்க மாட்டாங்கன்னு அந்த அம்மாவே சொல்லியிருக்காங்க. அந்த அம்மா மனப்பூர்வமாக பிரியங்கா தான் தன்னுடைய வாரிசாக இருப்பாங்க, தன்னை போலவே இருக்கிறதுனால அப்படின்னு நினச்சாங்க. அது இப்போது மெய்யாயிட்டிருக்கு. பிரியங்கா வந்து அரசியலில் நேரடியான அரசியலில் பதினஞ்சு வருஷமாக இல்லைன்னு சொன்னால் கூட பதினஞ்சு வருஷமாக மறைமுக அரசியல் இருக்காங்க. சோனியா காந்தி தேர்தல் நின்ன போதும், அவருடைய சகோதரர் ராகுல் காந்தி தேர்தல் நின்ன போதும் அவங்களுக்கெல்லாம் வேலை செஞ்சாங்க. ஆனால் நேரடி அரசியலுக்கு, தேர்தல் அரசியலுக்கு இப்போதான் வந்திருக்காங்க. அதுவும் எதிர்பாராத நேரத்தில் வயநாட்டிலிருந்து வந்திருக்காங்க. ஏன்னா ராகுல் காந்தி இரண்டு இடத்துலையும் தேர்தலில் வெற்றி பெற்றதுனால அவர் ஒரு தொகுதியை ராஜினாமா பண்ண வேண்டியதாக இருந்தது. அந்த ராஜினாமா பண்ணுறது எந்த எந்த தொகுதின்னு வரும்போது வயநாடு ராஜினாமா பண்ணியிருக்காரு. வயநாட்டிலிருந்து பிரியங்கா வர்றது ரொம்ப பொருத்தமாக இருக்கும். ஏன்னா வட இந்தியாவினுடைய வட வட இந்தியாவில் வந்து ராகுலும் தென்னிந்தியாவில் பிரியங்காவும் வர்றதுங்கிறது இந்தியாவையே நம்ம ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி. ஆகவே இந்திரா காந்தியை நினைவுபடுத்துகிற மாதிரி தான் பிரியங்காவுடைய நடத்தைகள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இந்த இந்திரா காந்திக்குனாச்சும் ஒரு கோபம் வரும், இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் அமைதியாக இருக்கிற மாதிரி தெரியுது. தோற்றங்களில் பழகுமுறையிலையும் இந்திராவை போல தான் பழகுறாங்க. இந்தியா இந்திராவை விட கூட மிக நெருங்கி பழகுறாங்க. இந்த எப்போ போதும் இந்த புன்முறுவல் தவறாத ஒரு நிகழ்ச்சியோடு தான் வயநாட்டில் மக்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே இருக்க தாய்மார்கள், அங்கே இருக்கிற பெண்கள், அங்கே இருக்கிற குழந்தைகள், அவங்கெல்லாம் நேசிக்கிறதுக்கு உரியவங்களாக இந்திரா பிரியங்கா காந்தி வந்திருக்காங்க.
தனக்கு பின்னாடி தன்னை போல் பிரியங்கா தான் வருவார் அப்படிங்கிறத எப்படி கணிச்சாங்க?
இல்லை, உண்மையில ஆச்சரியமாக இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாவது வருஷம் நவம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி இந்திரா காந்தி படுகொலை செய்யப்பட்டார். அதற்கு மூணு நாளைக்கு முந்தி காஷ்மீர் சென்றுட்டு போது காஷ்மீரில் ஃபெட்ரோதார் பார்க்குறார். ஃபெட்ரோதார் வந்து அவங்க குடும்ப நண்பர், அமைச்சராகவும் இருந்தவர், நேருனுடைய குடும்பத்திற்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். அவர் சொல்கிறாரு, நான் இந்த பிரியங்கா தான் என்னுடைய வாரிசாக வளருவா, பிரியங்கா வளர வளர பிரியங்காவுடைய தோற்றத்தில் நான் இருக்கிறது மட்டும் இல்லை, பிரியங்காவுடைய நடவடிக்கையிலையும் கூட என்னை இந்திய மக்கள் மறக்க மாட்டாங்க, ஞாபகமாக இருப்பாங்க அப்படின்னு இருபத்தி எட்டாம் தேதி சொன்னார். சாகு சாவதற்கு முன்பு அவர் சொன்னார். சொன்னது மட்டுமில்லை, ஃபோட்டோதார் வந்து அவருடைய புத்தகத்தில் எழுதியிருக்கார். இதை பற்றி அதுதான் என்னுடைய கடைசி உயில் நான் கருதுகிறேன், ஏன்னா இந்திரா காந்தி அப்படி சொன்னதுனால அவருடைய இந்திரா உயிலாக கருதுறேன்னு சொல்லி ராஜீவ் கிட்ட சொன்னபோது கூட ராஜீவ் காந்தி சிரிச்சுக்கிட்டாரு, சிரிச்சுக்கிட்டார் வரவேற்றாருன்னு சொன்னார். அதுக்கு பதில் ரா ராஜீவ் காந்தி பதில் சொல்லின்னு ஃபோட்டேதார் தன்னுடைய புத்தகத்தில் எழுதியிருக்கார். ஆக இந்திரா காந்தி ஏதோ கணிச்ச மாதிரி தான் இருக்குது.
ம்
முப்பத்தோராம் தேதி இறக்கிற இந்திரா காந்தி இருபத்தி எட்டாம் தேதியில் பிரியங்கா வளர வளர என்னை நினை மக்கள் நினைப்பார்கள், என்ன பிரியங்காவுடைய தோற்றத்தில் என்னை பார்ப்பார்கள், பிரியங்காவுடைய பேச்சில் குரலில் என்னை பார்ப்பார்கள்னு இந்திரா காந்தி சொன்னது ஒரு தீர்க்க தரிசனமாகவும் அவருடைய கடைசி நேர உயிரினுடைய சாசனமாகவும் எனக்கு தெரியுது. பிரியங்கான்னு சொல்லும்போது எல்லாமே இந்திரா தான் நினைக்கிறாங்க. அதனால தான் பிஜேபி கூட ராகுலுக்கு பயந்ததை விட பிரியங்காவுக்கு தான் முதல்ல பயந்தாங்க.
அதான் இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க, இப்போ வந்து ராகுலை விட பிரியங்காவுக்கு பயப்படுவார், பயப்படுவாங்க பிஜேபி அப்படிங்கிறாங்க.
உண்மைதான்,
அவங்க செயல்பாடு அந்த அளவுக்கு இருக்குன்னு நம்புறீங்க?
நான் நான் பரிபூர்ணமாக நம்புகிறேன். ஏன்னா முதல் காரணம் பெண், அதே மாதிரி இந்திராவுடைய அச்சு அசலாக இருக்கிறாங்க, அது ஒரு காரணம். அணுகுமுறையில் கூட ராகுலை விட இந்த ஒப்பீடு இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் சில சிறப்பான குணங்கள் இருக்குது. இந்திரா காந்தி ராகுலுக்கு மீறி வரல, ராகுலை ராகுலுக்கு காட்டுற எல்லா மரியாதையும் காட்டிட்டு தனது அண்ணனை முன்னு முன்னிறுத்திக்கிட்டு தான் அந்த அம்மா வர்றாங்க. தன்னை அண்ணனை தாண்டி வரணும்னு நினைக்கல, ராகுலுக்கு அந்த நினைவு இல்லை. இருந்தாலும் கூட இவ இந்திய மக்கள் வந்து ராகுல் ஒரு மாதிரி பார்க்குறாங்க, பிரியங்கா ஒரு மாதிரி பார்க்குறாங்க. ராகுல் இந்திய மக்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு பல வருஷங்கள் ஆச்சு. இந்த கடந்த மூன்று தேர்தல்களில் ராகுல் காந்தி இந்திய மக்கள் சரியாகவே புரிஞ்சிக்கல. அவரை அவரை என்ன சொன்னாங்க? பப்புன்னு சொன்னாங்க, இளவரசன்னு சொன்னாங்க. அதுக்கெல்லாம் அவர் சரியான பதில் சொல்லல. ராகுல் சரியான செலெக்ஷனாக இருப்பாரான்னு முந்தி ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் மூணு பதினஞ்சு வருஷம் நினச்சாங்க. ஆனால் ராகுல் காந்தியினுடைய பாரத் ஜோடோ யாத்திரை கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை, அதற்கு பின்னால் மணிப்பூரிலிருந்து மகாராஷ்டிரா வரை அவருடைய பயணம்தான் இந்திய மக்களுக்கு ராகுலை பற்றி புரிய வச்சது. அதற்கு பின்னால் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் ராகுல் பார்பர் ஷாப்புக்கு போகிறதுலேருந்து, அங்கே விவசாயிகளோட போய் அங்கே பயிர் நடுறதுலேருந்து, அதனால் ஒரு ஒரு துப்புரவு தொழிலாளியை அவனை பார்த்து அவனோட செய்ய சேர்ந்து தொழில் பண்ணுறதுலேருந்து, ஒரு செரு செருப்பு தைக்கிறவனுடைய கடைக்கு போய் அங்கேருந்து பார்க்குறதுலேருந்து எல்லா தொழிலையும் அவர் பார்க்குற போது எல்லா மக்களும் ஒருவராக இருக்கும்போது ராகுலை பற்றி இப்போ தான் இந்தியா புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் பிரியங்கா வரும்பொழுதே புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கு ஒரு ராகுல் ஒரு பின்னணி, ராகுலுடைய தங்கைன்னு ஒரு காரணம், இந்திரா காந்தியினுடைய பேத்திங்கிறதோ ராஜீவ்காந்தியினுடைய மகன்கிறதோட ராகுலுடைய தங்கைங்கிறது இந்திரா காந்தி இந்த பிரியங்கா காந்தி கிடைச்சிருக்கிற அறி அறிமுகம். ஆனால் இப்போ வந்த உடனே அந்த தேர்தலில் மக்கள் அணுகிற முறை ரொம்ப மிக நல்லா இருக்குது. நான் ஒரு பேட்டியில் நான் ஒரு நிகழ்ச்சியில் பார்த்தேன், ஒரு வீடியோவில் பார்த்தேன். பிரியங்கா காந்தி இருக்காங்க, பெண்களோடவும் குழந்தைகளோட பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு பத்து வயசு பெண்ணு அந்த காலில் அது எழுந்து பேசும்போது காலில் ஒரு செருப்பு தவறி போச்சு. காலை விட்டு போகும்போது அந்த அம்மா அந்த செருப்பை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக கீழே குனிகிறாங்க. ஆனால் அந்த பொண்ணு அதுக்குள்ள அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுடுது. இந்த மாதிரி குணமெல்லாம் நேரு குடும்பத்துக்கு தான் உண்டு. உங்களுக்கு இதை பார்க்கும்போது எனக்கு ஒரு பழைய நிகழ்ச்சி வருது. சஞ்சீவ் காந்தி சஞ்சய் காந்தி மரணம் அடைஞ்ச போது அது துக்கம் விசாரிக்கிறதுக்காக பூபேஷ் குப்தா போயிருந்தார். பூபேஷ் குப்தாங்கிறவர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த உறுப்பினர், ஃபெரோஸ் காந்தியினுடைய வகுப்பு தோழராக இருந்தவர். அவரோட படித்தார் அங்கே வெளிநாட்டில். அவருடைய குடும்ப நண்பர், கம்யூனிஸ்ட் கட்சியில் மிக மிக சிறந்த மனிதர். இந்திய பாராளுமன்றம் இன்னும் நினச்சி பெருமைப்படக்கூடிய பாராளுமன்றவாதிகளில் பூபேஷ் குப்தா வருவார். அவர் வந்து இந்திரா காந்தி கிட்ட பேசிகிட்டு இருந்தார். பூபேஷ் குப்தா ஒரு ஆட்டோவில் வந்தார். கம்யூனிஸ்டுகளுக்கு அந்த குணங்கள் உண்டு, அந்த ஆடம்பரங்கள்லாம் இல்லாத ஒரு மனப்பான்மை க பொது உடைமை கட்சி தோழர்களுக்கு உண்டு. அந்த மனப்பான்மையில் வந்தவர் தான் பூபேஷ் குப்தா. ஆட்டோ வெளியே நிறுத்திட்டு இந்திரா காந்திகிட்ட பேசிகிட்டு இருந்தார். பேசிட்டு அவர் வெளியில் போகிறார். அவர் போகும்போது அவர் செருப்பை மறந்துட்டு போயிட்டார். அதனால் இந்திரா காந்தி அந்த செருப்பை தூக்கிட்டு பூபேஷ்ஜி பூபேஷ்ஜின்னு பின்னாலே ஓடினாங்க. செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ் எல்லாம் பயந்தாங்க, என்னடா இவங்க ஓடுறாங்களேன்னா கையில் பார்த்தா செருப்பு. அப்புறம் தான் பூபேஷ் குப்தாவும் திடுக்கிட்டு திரும்பி பார்த்தோன்னே செருப்போடு இந்திரா காந்தி இருந்தாங்க. ஏன் நீங்கள் இந்த செருப்போடு வந்தீங்கன்னா அவர் அவர் எடுத்தோன்னே இந்த காலில் போட்டாங்க. அது மாதிரி அந்த அந்த பெருந்தன்மை, அந்த பாட்டிக்கு இருந்த பெருந்தன்மை இந்த பேத்திகிட்டையும் நான் பார்க்குறேன். அந்த நிகழ்ச்சி நான் பார்க்கும்போது எனக்கு அந்த இந்திரா தான் நினைவுக்கு வந்தார். அதுபோல் அது மட்டும் இல்லை, அதை விட சிறப்பு நளினி போய் பார்த்தாங்கல்ல, வேலூர் சிறையில் பார்த்த அந்த நிகழ்ச்சி இருக்க, அது மனிதாபிமானத்தினுடைய உச்சம். அது மாதிரி நிகழ்ச்சிகளை பார்க்கும்போது பிரியங்காவை இந்திய மக்கள் ரொம்ப நேசிக்கிறாங்க. அதனால் இந்திரா காந்தி அந்த நிகழ்ச்சியை கூட சொன்னாங்க. இங்கே திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தின பெண்கள் மாநாட்டுக்கு வந்த போது கூட அந்த நிகழ்ச்சி தான் சொன்னாங்க. நான் இந்தியா இங்கே வந்து சென்னைக்கு வந்து என்னுடைய தந்தையினுடைய உடலை வாங்கிட்டு போகிறதுக்காக வந்தேன், அதுக்கு பின்னால் இப்போ தான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதை நினைவு கூறும்போது கூட அந்த பெருந்தன்மை இருக்குது. அந்த நேரு குடும்பத்திற்கே இருக்கிற அந்த பெருந்தன்மை, அந்த இந்திரா காந்தி கிட்ட இருந்த பெருந்தன்மை, ராகுல்கிட்ட இருக்கிற பெருந்தன்மை பிரியங்காட்டையும் இருக்குது. அதனால் பிரியங்காவுடைய முன்னேற்றம் இருக்குங்கிறது என்னுடைய நம்பிக்கை. பிரியங்காவுடைய அணுகுமுறை. அதே நேரத்தில் அவர் ஒன்றும் பயந்தவர் அல்ல, கோழைகள் அல்ல. அங்கே விவசாயிகள் போராடி கொண்டிருந்த போது அந்த உத்தரப்பிரதேசத்தில் அங்கே ஒரு அமைச்சர் மகன் காரை ஏற்றி கொண்ட போது கூட அதை எடுத்து போராடினதுக்கு தடை போட்டிருந்தாங்க. அங்கே போகக்கூடாதுன்னு உத்தரப்பிரதேச போலீஸ் சொன்னாங்க. இல்லை நான் போகிறேன், நீங்கள் செய்கிறது செய்கிறத ஒன்று போனாங்க, ஒன்றும் பண்ண முடியல. அந்த போராட்ட காலத்தில் கூட அரசாங்கம் எவ்வளோ தடுத்திருந்தால் கூட, போலீஸ் எவ்வளோ தடுத்திருந்தால் கூட அந்த மக்களுக்கு போய் அனுதாபம் சொன்னாங்க, ஆறுதல் சொன்னாங்க. அது மாதிரி ஒரு தைரியமான ஒரு பெண்மணியாகவும் இருக்கார், பண்பு மிகுந்த பெண்மணியாகவும் இருக்கார். அதனால் அவங்களுடைய ஆரம்பம் வந்து அதிலும் தென்னிந்தியாவில் கேரளத்தில் தென்முனையிலிருந்து வடபாரதத்துக்கு நோக்கி அவங்க பயணம் செல்கிறாங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியான நிலைமை தான்.
நல்லா வருவாங்க, அவங்களுடைய செயல்பாடுகள்லாம் நல்லா இருக்கும்னு சொல்கிறீங்க. இன்னொரு விமர்சனம் வருதுல்ல, ஒரே குடும்பத்தில் அம்மா எம்பி, பையன் எம்பி, மகள் எம்பி, ஒரே குடும்பத்தில் மூணு பேர், அதில் ஒரு விமர்சனம் வருது.
நான் நான் மனந்திறந்து கேட்குறேன், அதை யாரும் தப்பாக நினச்சக்கூடாது. எந்த குடும்பத்தில் இல்லை.
இந்த விமர்சனம் வைக்கிறது பாஜக வைக்கிது.
பாஜக பாஜகவுக்கு வைக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, பாஜகவுடைய பல தலைவர்கள் பிரம்மச்சாரிகள், ராகு பிரம்மச்சாரிகள் அல்லது மனைவி விட்டு ஓடணுங்க. பிரம்மச்சாரிகளாக வாஜ்பாய் போன்ற தலைவர்கள் இருந்தாங்க. சில பேர் மனைவி விட்டு விட்டு அரசியலுக்கு வந்தவங்க, மனைவி இருக்கிறாங்கிற செய்தி கூட சொல்லாதவங்க. ஆகவே அவங்களாம் குடும்பம் இல்லாமல் இருந்தாங்க. எந்த கட்சியில் இல்லாமல் இருக்குதுன்னு சொல்லுங்கள். சின்ன கட்சியான பாஜக பாமகவில் கூட இருக்குது. அதே டாக்டர் ராமதாஸ் என்ன சொன்னார்? என் குடும்பத்திலேருந்து யாருமே வரமாட்டான்னு சொன்னார். ஆனால் அன்புமணி வந்திருக்கார். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி மகாராஷ்டிராவிலேருந்து ஷிண்டே போகிறாருன்னா ஷிண்டே துணை முதல்வர் இருன்னு கேட்குறாங்க, இருக்க மாட்டாங்க. என்னுடைய மகனை கொண்டாங்க, ஸ்ரீகாந்த் ஷிண்டே கொண்டாங்கன்னு அவர் சொல்லிட்டு இருக்காராம். தன்னுடைய மகனை தான் உதவி முதலமைச்சராக அங்கே கொண்டாடுறாரு. எந்த ராஜ்ய எந்த கட்சியில் இல்லை சொல்லுங்கள். ஏன்னா இந்திய மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தலைவரை பார்க்கும் தலைவரை பார்த்து தான் தத்துவத்தை பார்க்குறாங்க. தத்துவத்துக்கு பின்னால் தலைவர் இருக்காருன்னு நினைக்கிறல. ஆகவே அந்த தலைவருடைய குடும்பத்தில் வர்றதை இந்திய மக்கள் வரவேற்கிறாங்க. ஏன்னா அவங்களாம் சாதாரண வரல, நியமனத்தில் வரல, அவங்களாம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு தான் வர்றாங்க. தோக்கடிச்சிட்டாங்கன்னா அவங்க வரப்போகிறதில்ல எந்த கட்சியாக இருந்தாலும். ஆனால் எந்த கட்சியில் இல்லைன்னு சொல்லுங்கள். எந்த கட்சியிலுமே அந்த வாரிசுகள் இல்லாமல் வாரிசுகள் வராமல் இருந்தால் தான் போயிடும் ஒழிய, ஒரு குடும்பத்தில் அரசியல்வாதியாக இருக்கும்போது நம்ம குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்களுக்கு அங்கே ஒரு தொடர்பு இருக்குது. ஆகவே அரசியலுக்கு வர்றதுக்கான வழி இருக்குது. திராவிட திமுகவிலே எடுத்துங்களேன், இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எத்தனை பேர் வந்திருக்கிறாங்க? பொன்முடி மகன் வரலையா? அல்லது நேருடைய மகன் வரலையா? துரைமுருகனுடைய மகன் வரலையா? யாருடைய மகன் வரல? வழி இல்லைன்னா மகன் இல்லாமல் இருந்தால் அவங்க வராமல் இருந்திருப்பாங்க. வாரிசுகள் பொருத்தமான வாரிசுகள் இல்லைன்னா வந்து வராமல் இருந்திருப்பாங்க.
மகாராஷ்டிரா பற்றி பேசுனீங்க, ஹிண்டே பற்றி பேசுனீங்க. இப்போ இந்த நிமிஷம் வரைக்கும் யார் முதல்வருங்கிறது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கலை.
இவ்வளவு பெரிய மெஜாரிட்டி வந்து கூட அவங்களுக்கு ஏன் இவ்வளவு தடுமாற்றம் இருக்குது?
ஆனால் பட்னாவிஸ் தான் சொல்கிறாங்க.
பட்னாவிஸ் தான் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அதுதான் பெரிய கட்சியாக இருக்குது. ஆனால் ஃபட் இதில் என்ன ஒரு பெரிய சொல்லேன்னா, பட்னாவிஸ் வர்றதை மோடி விரும்புறதில்ல மனப்பூர்வமாக.
மோடி விரும்பலையா?
மோடி விரும்பலை மனப்பூர்வமாக. ஏன்னு கேட்டிங்களா, மோடிக்கு போட்டியாக பட்னாவிஸ் வருவார்னு நினச்சார். அவர் இளைஞர், அவர் அறிவாளி. மோடி பயப்படுறார். மோடி ரெண்டு பேர்த்துக்கு தான் அரசியல் பயப்படுறார். நிதின் கட்கரியும் பட்னாவிஸுக்கு தான் பயப்படுறார். அவர்களெல்லாம் மகாராஷ்டிரத்தை சார்ந்தவர்கள். நாக்பூர் லாபிக்கு, ஆர்எஸ்எஸ் லாபிக்கு ரொம்ப வேணுமானவங்க. ஒரே ஒரு தகுதி அவர்கள்லாம் அவர்கள்லாம் பிராமணர்கள். கட்கரியும் சரி, ஃபட்னாவிஸும் சரி. அந்த நான் பிராமின்கிற லா லாபியை பயன்படுத்தி தான் நேரு அவர் மோடி வச்சுருக்காங்களே தவிர, இல்லை மோடிக்கு அப்புறம் பயம் வரக்கூடாதுன்னு நினச்சார்.
ஏன் மோடி என்ன நினச்சார்? பாஜகவே ஜெயிக்கக்கூடாதுன்னு நினச்சாரா
பாஜகவை மகாராஷ்டிரா ஜெயிக்காமல் இருந்தால் கூட மனப்பூர்வம் ஒரு சந்தோஷம்தான், மனப்பூர்வம் மனப்பூர்வமாக சந்தோஷம்தான்.
மோடிக்கு?
ஃபட்னாவிஸ் அதில் குறிப்பாக வரக்கூடாதுன்னு நினச்சார். ஆனால் ஃபட்னாவிஸுக்காக ஆர்எஸ்எஸ் லாபி வேலை செய்யுது. ஆனால் ஃபட்னாவிஸ் தான் வருவார். அவருக்கான வருவ
இப்போ இந்த வெற்றி வந்து மோடிக்கான வெற்றி கிடையாது.
மோடிக்கான வெற்றி இல்லை, ஆர்எஸ்எஸ்க்கான வெற்றி.
ஆனால் இது இந்திய ஜனநாயகத்தில் இந்திய ஜனநாயகம் சில நேரங்களில் தடமாறி போயிடுது, பரிதாபத்துக்குரியதாக போயிடுது. துரோகிகள்லாம் இங்கே துரோகிகள் கட்சியை பிளந்தவர்கள்லாம் அதிகாரபூர்வமான கட்சிக்காரங்களாகிட்டாங்க.
அடுத்தது கேட்க வந்தேன் நான் என்னென்னா, ஏக்நாத் ஷிண்டேவா உத்தவா, சரத்பவாரா அஜித் பவாரா, அஜ் அது வந்து இந்த சட்டமன்ற தேர்தலில் தெரிஞ்சிடும் அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க.
அடுத்துக்க உண்மை அதுதான்.
இப்போ இவங்கெல்லாம் இருக்கிற இடமே தெரியாம அளவுக்கு போயிட்டுதே, இது இது எப்படி
நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்திய ஜனநாயகத்தில் முரண்பட்ட தீர்ப்புகளை பார்க்குறோம். நாடாளுமன்றத்துக்கு போட்டி நடந்தது. கர்நா மகாராஷ்டிரா வந்து முழுக்க முழுக்க வந்து அதிகமாக பிஜேபி தான் ஜெயிப்பாங்க, பிஜேபியினுடைய கூட்டணி தான் ஜெயிக்கணும்னு நினச்சாங்க. ஆனால் அங்கே நாற்பத் நாற்பத்தெட்டு இடத்துல முப்பது இடம் இந்த இந்தியா கூட்டணிக்கும் பதினெட்டு இடம் தான் பாஜகவுக்கு போச்சு.
இந்தியா கூட்டணி வந்து
அப்போது என்ன சொன்னாங்க? அப்போ துரோகிகளுக்கெல்லாம் பாடம் கொடுத்துட்டாங்க. சிவசேனாவை தோ உடைச்சார், ஷிண்டே உடைச்சார், ஏக்நாத் ஷிண்டே உடைச்சார், அவரை தோக்கடிச்சிட்டாங்க. அதே மாதிரி சரத்பவாருடைய கட்சியை அவருடைய அண்ணன் மகனான அஜித் பவாரை உடைச்சார், அவரையும் தோக்கடிச்சிட்டாங்க. அவருடைய மனைவி அவருடைய மனைவி தேர்தல் என்ன போது அதையும் தோற்கடிச்சிட்டாங்க. அதே மாதிரி ஷிண்டேவனுடைய கட்சியும் ஏக்நாத் ஷிண்டேவனுடைய பிரிவும் தோற்கடிச்சிட்டாங்கன்னு சொன்னாங்க. அது நாடாளுமன்றத்தில் இருந்த நிலைமை. அதற்கு பின்னால் இந்த ஆறு மாதம் தள்ளி தள்ளி தேர்தல் திட்டமிட்டு அவங்க ஜெயித்தாங்க. முதல்ல நடத்தியிருந்தால் கூட நிலைமை நல்லா இருந்திருக்கான். அதுக்கு பின்னால் நடத்துனாங்க. தமிழ்நாட்டில் கொடுத்த மாதிரி அந்த பெண்களுக்கெல்லாம் உரிமை கொடுத்தாங்க, அந்த உரிமை தொகை கொடுத்தாங்க. உரிமை தொகை ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாங்க. அப்புறம் அதை ரெண்டாயிரத்தி நூ நூறுரூவா எலெக்ஷன் முடிஞ்சோன்னு செய்வேன்னு சொன்னாங்க. அது திடீர்னு எலெக்ஷன் அறிவித்த உடனே திடீர்னு அதை முறையாக கொண்டு வந்தாங்க. எலெக்ஷன் அறிவிச்சிட்டா எந்த எந்த சிஸ்டம் வரக்கூடாது. அது கடந்த ஆறு மாதத்துக்கு பின் பின்னோக்கி திட்டத்தை போட்டு அவர் ஷிண்டே மத்திய அரசாங்கம் அது மாதிரி கொடுக்கறதுக்கு அனுமதிச்சது. அதனால் அதுக்கு ஒரு பெரிய வெற்றி வந்தது. இது ஒரு தற்காலிக வெற்றி தான். இந்திய ஜன
இல்லை, உங்களுடைய அரசியல் அனுபவத்தில் இப்போ சரத்பவார்லாம் சாணக்கியர்னு சொல்லுவாங்க, மிகப்பெரிய சாணக்கியர் அப்படின்னு சொல்லுவாங்க.
சரத்பவார் என்னுடைய நண்பர் தான். நாங்களாம் நாங்கள்லாம் மாண மாணவ இளைஞர் காங்கிரஸில் ஒன்றாக பணி பணிபுரிந்தோம். நான் தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸுடைய தலைவராக இருக்கும்போது மகாராஷ்டிரா இளைஞர் காங்கிரஸுடைய பொதுச் செயலாளராக சரத்பவார் இருந்தார். ஒரு கெட்டிக்கார அரசியல்வாதி தான். சரத்பவருக்கு இருக்கிற பலம் என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்தவரை அரசியலை தாண்டி நான் சொல்கிறேன், பலம் வந்து அங்கே இருக்கிற சர்க்கரை மில்லுகள், அங்கே இருக்கிற சுகர் லாபி இருக்கே, அது அது சரத்பவரை தான் பேக் பண்ணும். அவருக்கு இருக்கிற பலகீனம் என்ன? குடும்ப பாசம். அவருடைய ஆனந்த் அண்ணன் வந்து ஆனந்த் பவார், ஆனந்த் பவாரனுடைய மகனை கொண்டாந்து வச்சார். அஜித் பவரை அவருடைய வாரிசாக ஆக்கணும்னு தான் முதல்ல நினச்சார். சட்டமன்றத்தில் நின்னார், அவர் அமைச்சராக ஆக்கினார். அவர் வளர வளர அவருக்கு சுயநலமும் வளர்ந்துச்சு. அவர் மேலே ஏகப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகள், பதினாலாயிரம் கோடி அவர் மோசடி செஞ்சிட்டார். அவர் மேலே கேஸ் போட்டிருந்தாங்க பிஜேபி அரசாங்கமே. அவர் என்ன பண்ணார், சரத்பவருக்கும் தெரியாமல் அவர் ஃபட்னாவிஸ் கூட சேர்ந்து ராத்திரியோடு ராத்திரியாக மந்திரி சபை அமைச்சாங்க. அதில் வந்து ஃபட்னாவிஸ் வந்து முதலமைச்சராகவும் இவர் துணை முதலமைச்சராகவும் வந்த ஒரு அமைச்சரவை அமைச்சாங்க. அதற்கு பின்னால் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்களா, அதற்கு பின்னால் தான் சிவசேனாவும் உடைச்சாங்க. சிவசேனாவும் உடைச்சி சிவசேனா கொள்கை ரீதியாக வந்து பிஜேபிக்கு ஒத்த ஒத்த கட்சின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த கொள்கையெல்லாம் இல்லை. இந்த இந்திய அரசியலை பார்க்கும் பொழுது கொள்கைகள் மேலோங்கி போச்சு. கொள்கையெல்லாம் சில சில கட்சிகள் ஒதுங்கி போச்சு. பல கட்சிகள் கொள்கையெல்லாம் மறந்துட்டாங்க. பழைய எதிரிகளையும் இப்போ கண்ணோட்டத்தோடும் பார்க்கவே கூடாதுங்கிற மாதிரி ஆகிடுது. அதனால் சி அதனால தான் சிவசேனாவை உடச்சிட்டு இவரை கொண்டாந்துருக்காங்க, ஏக்நாத் ஷிண்டே வந்தார். அதனால் ஏக்நாத் ஷிண்டே வச்சுட்டு இதை மக்கள் மு முறியடிச்சிட்டாங்க. ஆக துரோகிகளை முறியடிச்சிட்டாங்கன்னு நாடாளுமன்ற தேர்தல் சொன்னோம். ஆனால் முறியடித்தவர்கள் தான் அதிகாரபூர்வமாக இன்றைக்கி வந்திருக்காங்க. அது இந்திய ஜனநாயகத்தினுடைய விசித்திரம், அது இந்திய தேர்தல் முறையினுடைய பித்தலாட்டம். எப்படி வேணாலும் வச்சுங்க. இந்த தேர்தல் முறைகளை பற்றி எல்லாமே சந்தேகப்படுறாங்க.
இல்லை அவங்க
ஏன்னா முதல்ல வந்து ஹரி ஹரியானாலையும் இப்படி தான் வந்தது, இங்கேயும் இப்படி தான் வந்தது.
இல்லை தேர்தல் முறையை பற்றி சந்தேகப்படுறீங்க அப்படிங்கிறப்ப அவங்க ஒரு கேள்வி வைக்கிறாங்கல்ல, இதே தேர்தல் முறையில் தான் ராகுல் காந்தி வெற்றி பெற்றார், பிரியங்கா காந்தி வெற்றி பெற்றாங்க. பிரியங்கா காந்தி வெற்றி பெற்று எம்பியாக நாடாளுமன்றத்தில் பதவியேற்கிற அன்னைக்கு கார்கே வந்து வாக்குச்சீட்டு முறை வேணுங்கிறாரு. இது என்ன முரண்பாடு?
அதெல்லாம் முரண்பாடே இல்லை. எல்லா இடத்துலையும் தப்பு பண்ண முடியாது. அதனால் எதிரிக்கு சில இடங்கள் கொடுத்தா தான் மக்கள் இது நியாயமாக இருக்குதுன்னு நினைப்பாங்க. அதனால் தமிழ்நாட்டில் போய் நீங்கள் தேர்தல் முறையில் தப்பு பண்ணிட முடியாது. தமிழ்நாட்டில் பிஜேபி கொண்டாட முடியாது. தமிழ்நாட்டில் பிஜேபி தோத்தே ஆக இருக்கிறது தமிழ்நாட்டு மக்களுடைய எண்ணங்கிறது உலகத்துக்கே தெரியும். அதனால் தமிழ்நாட்டில் பிஜேபி தப்பு பண்ணாமல் இருப்பாங்க. வெளியே இருக்கிற இடத்துல தப்பு பண்ணுவாங்க. சில இடத்துல எதிர்கட்சிகளும் ஜெயிக்கிறதுக்கு விடுவாங்க. அப்போ தான் தங்களை நியாயமாக இருக்கிறதுன்னு காட்டிக்கிறதுக்காக எதிர்கட்சிகளுடைய வெற்றிக்கு அனுபவிப்பாங்க. போய் கேரளாவில் ஒன்றும் பண்ண முடியாது. கேரளாவில் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் தான் அங்கே போட்டி. அது மூணாவதாக தான் பிஜேபி. ஆக அந்த க அவங்க
அங்கேயும் இந்த ஒரு எம்பி வந்துட்டார.
இருக்கார், வந்து வந்திருக்காரு, சுரேஷ் கோபி வந்திருக்காரு. அது அதை விட தமிழ்நாடு முன்னேறி இருக்குது. கேரளத்தில் கூட தப்பு செய்கிறாங்க. ஏன்னா கேரளத்தில் வந்து அங்கே ஜாதிகள் ஆதிக்கம் வர ஆரம்பிச்சிடுது. இங்கே தமிழ்நாட்டில் வந்து அதையும் மீறி இங்கே வந்து அந்த அந்த கண்ணோட்டம் இருக்கிறதுனால அவர்கள் பிஜேபி இங்கே இங்கே வாலாட்ட முடியல. அதுக்கான சூழ்நிலை இன்னும் தமிழ்நாட்டில் வரல, வராதுன்னு நம்புகிறோம். முற்போக்கு சக்திகள் தவறு இழைக்காமற்ற இதே மாதிரி போக்குகள் இருந்தாங்கன்னா தமிழ்நாட்டில் என்றைக்குமே பிஜேபி வராது. இவர்கள் தவறிழைத்தால் பிஜேபி வரலாம். ஒரு மற்றவருடைய பலகீனத்தை வச்சு தான் பிஜேபி எல்லா இடத்துலையும் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் இந்த நிலைமை இன்னும் வரலன்னு நினைக்கிறேன் நான்.
நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக அந்த அஜித் பவார், ஷிண்டே இந்த இவங்கெல்லாம் வந்து இப்போ வெற்றியை தவற விட்டாங்க. அந்தளவுக்கு வெற்றி அவங்களுக்கு கிடைக்கல. அதனால் உண்மையான தேசியவாத காங்கிரஸ் சரத்பவார் பக்கம் தான் இருக்கும் அப்படின்லாம் நம்பிக்கிட்டு இருந்த நேரத்தில் இப்போ அங்கே நடந்த சட்டமன்ற தேர்தலில் ஹிண்டேவும் அஜித் பவாரும் வெற்றி பெற்றாங்க. இப்போ என்ன நினைக்கிறீங்க சரத்பவாருடைய எதிர்காலம்? அவங்களாம் இத்தனை வருஷமாக அரசியல் இருந்தவங்க, உத்தவுடைய அந்த சிவசேனா கட்டமைச்சதில் பால் தாக்கரே, அதுக்கப்புறம் உத்தவ், இந்த மாதிரிலாம் வந்திருக்காங்க. இவங்களுடைய எதிர்காலம்?
நான் முன்பே சொன்ன மாதிரி தேர்தல் சில விபத்துகள் நடக்கும். பல ராஜ்யங்களில் காங்கிரஸ் தோற்றுருக்குது, காங்கிரஸ் மீண்டு வந்திருக்கு. அதே மாதிரி இந்திய கூட்டணி இந்தியா கூட்டணிங்கிறது எதிர்பாராத கிடைச்ச ஒரு நல்ல நல்ல ஒற்றுமை. ஆனால் இந்தியா கூட்டு கூட்டணிக்கு முதல் தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி கிடைச்சிது. ஆனால் சட்டமன்றத்தில் வெற்றி கிடைக்கல. அதுக்கு வெற்றி கிடைக்காததுக்கான காரணங்கள் நம்ம சொன்னோம். ஷிண்டேவனுடைய அந்த பெண்களுக்கான உரிமைகள் அல்லது தேர்தலில் ஏ ஏற்பட்ட இது. அதோட இன்னும் இந்தியா கூட்டணியில் ஒரு ஒருங்கிணைந்த தன்மை இன்னும் வளரணும். இன்னும் ஒரு அந்த கோஹசிவாக இருக்கிற அந்த ஒற்றுமை உணர்ச்சி இன்னும் சரியாக வளரணுங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். ஏன்னா ஹரியானாவில் தோற்றே இருக்கக்கூடாது, ஹரியானாவில் தோற்றோம். அதே மாதிரி மகாராஷ்டிராலையும் தோற்றுருக்கக்கூடாது, மகாராஷ்டிராலையும் தோற்றோம்.
இப்போ டெல்லியில் நான் தனியாக போகிறேங்கிறாரு ராகுலும், காங்கிரஸும் சொல்லுது, ஆம் ஆத்மியும் சொல்லுது.
யார்? ஆம் ஆத்மி செஞ்சது பெரிய தப்பு. ஆம் ஆத்மிக்கு ஐந்து இடம் ஆறு இடம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அவங்க பதினோரு இடம் கேட்டாங்க. பதினோரு இடத்துல அவங்க ஒரு இடம் கூட ஜெயிக்கலை. ஒரு இடத்துல கூட அவங்க வாக்கு டெபாசிட் வாங்கலைன்னு நினைக்கிறேன். ஒரு இடத்துல டெபாசிட் வாங்கினாலும் நினைவு, அல்லது ஒரு இடத்துல கூட டெபாசிட்டே வாங்கலை ஹரியானாவில். அவங்க சக்திக்கு மீறி கேட்டாங்க. சக்தி மீறி கொடுக்காத காங்கிரஸ் கொடுக்காத நியாயம்தான். அவங்க ஆம் ஆத்மி சரியான ஒரு இணைப்போடு அவங்க இல்லை. அவர்கள் ஆம் ஆம் ஆத்மி கூட உண்மையாக உண்மையான கூட்டணிக்கு அவர்கள் தயாரில்லை. கூட்டணி மனப்பான்மை வரணும். அதில் காங்கிரஸ் தப்பு செஞ்சதாக நினைக்கல. அதாவது தோழமை சேரும்போது தோழமை சில சீட்டுகள் கொடுத்து தான் ஆகணும், சில சீட் வாங்கி தான் ஆகணும். அதில் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் சில இடங்களில் இழப்பு வரும். அது கூட்டணிக்கு தான் வெற்றின்னு நினைக்க முடியும், தனிப்பட்ட கட்சிக்கு வெற்றின்னு நினைக்கக்கூடாது. அந்த மனப்பான்மை எல்லா கட்சிக்கும் வேணும். இல்லை ஒரு கட்சி ஏமாளியாக போயிடும். அது ரொம்ப பெருந்தன்மையாக இருக்கிற கட்சி ஒரு கட்சி ஏமாளியாக போயிடும். அந்த பெருந்தன்மை வராதனால தான் அங்கே இந்த இந்தியா கூட்டணியுடைய முழு வெற்றி வரலைங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். ஆனால் எப்படியோ தேர்தல் சேர்ந்துட்டாங்க, நின்றும் போது அந்த வெற்றி வந்திருக்கணும். அது ஏன் தோழ காரணம் எனக்கு தெரியல.
அதானி நாடாளுமன்றம் இப்போ நான் இப்போ இன்றைக்கும் வந்து இரு சபைகளும் ஒத்திவைப்பு நாள் முழுவதும்.
ஆமாம்,
இந்த நாடாள் நடப்பு கூட்டத்தோட தொடங்கியதுலேருந்தே அதானி விவகாரம் தான்.
உண்மைதானே. அதானி பற்றி பேசவே கூடாது. நாங்கள் அதானி பற்றி பேசுகிறதுக்காக தான் ராகுல் காந்தியே டிஸ்குவாலிஃபை பண்ணாங்க. அதுதான் காரணம், முக்கியமான காரணம் அதுதான். அதுக்காக மேக்ஸிமம் பனிஷ்மெண்ட் ரெண்டு வருஷம் கொடுத்தாங்க. அவதூறு வழக்குக்கு ரெண்டு வருஷம் கொடுத்தாக அந்த சட்டம் வந்து அந்த முப்பத்தெட்டு கடந்த முப்பத்தெட்டு வருஷத்தில் அது மாதிரி செஞ்சு செஞ்சதே இல்லை. ஒரு வருஷம் பதினோரு மாதம் தண்டனை கொடுத்துருந்தா கூட அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி போகாது. ரெண்டு வருஷம் இருந்தால் தான் நாடாளுமன்ற பதவி போகுங்கிறதுனால அது ஒரு விசித்திரமான தீர்ப்பு கொடுத்தாங்க. அதை எங்கே கொண்டு போயிட்டாங்க? பேசுனது வந்து கர்நாடகாவில் பேசுகிறாங்க, கேஸ் நடந்தது குஜராத்தில் நடந்தாங்க. குஜராத் கோர்ட்டில் ஒரு தப்பு நடந்து குஜராத் கோர்ட்டில் பனிஷ்மெண்ட் கொடுத்து அதுக்கு பின்னால் அங்கே இருக்க எல்லா கோர்ட்டும் கொடுத்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு வரும்பொழுதும் அதுக்கு அதுக்கான நியாயம் கிடைச்சிது. அதே மாதிரி தொடர்ந்து ராகுலுக்குனுடைய ராகுல் இப்போ கூட ராகுலுடைய அந்த மெம்பர்ஷிப் உறுப்பினர் பதிவு படுத்தி ஆட்சேபனை கிளப்பியிருக்காங்க, யூபியில் கிளப்பியிருக்காங்க. அது மறுபடியும் வரும். இந்த போராட்டத்தை தொடர்ந்து தொடர்ந்து போராட்டிகிட்டே இருக்காங்க. அதனால் அவங்க வந்து வேறு ஒன்றும் நேரடியாக சந்திக்கிறதுக்கு வழி இல்லாத இது மாதிரி குறுக்கு வழியில் போயிட்டுருக்காங்க. மோடிக்கு கூட அவரை பற்றி திட்டினா, பிஜேபி பற்றி பற்றி திட்டினாலும் அவருக்கு கோபம் இல்லை. அதானியை பற்றி பேசாங்களேன்னு தான் ஒரு கோபம். இரநூற்று மோடி வர்றதுக்கு முந்தி இரநூற்றுக்கு அதிகமான எண்ணிக்கையில் பணக்கார லிஸ்ட்டில் இருந்தார். இரநூத்தி அறுபதா இரநூத்தம்பதோ தெரியல, இரநூறுக்கு மேலே முந்நூறுக்குள்ளே இருக்கிற லிஸ்ட்டில் இருந்தார். மே மோடி ஆட்சிக்கு வந்தோன்னே இரண்டாவது நிலைமைக்கு வந்தார். இப்போ வந்து இன்னும் மறுபடியும் கீழே கீழே தள்ளியிருக்காங்க. இவர் சொன்னபோது ராகுல் தான் அதை எதிர்த்தார். ராகுல் எதிர்த்த போது யாருமே ராகுலை பனிஷ் பண்ணுறதுல தான் இருந்தாங்க, தண்டனை கொடுக்குறதா இருந்தாங்க. ஹிண்டன்பர்க்கில் அதை பற்றி எதிர்த்தாங்க. ஹிண்டன்பர்க்கில் சொன்னோன்னு ஒன்றும் பண்ண முடியல. ஹிண்டன் அது வெளிநாட்டு நிறுவனம் அப்படின்ட்டு அதை நிராகரிக்க பார்த்தாங்க. இன்றைக்கி அங்கேயே அதே அமெரிக்க அரசாங்கம் அரசாங்கம் அந்த கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்லேருந்து இங்கே நோட்டீஸ் வந்திருக்கு. ராகுல் இவரை அதானி அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதுக்கு சர்வதேச சட்டங்கள் எப்படி இருக்குது, இவர் அங்கே போகிறாரா மாற்றாரா, எனக்கு அந்த அந்த சட்ட நுணுக்கங்கள் நமக்கு வேண்டாம் பற்றி. ஆனால் ஒரு வெளிநாட்டு அரசாங்கம், வெளிநாட்டு நீதிமன்றம் அதானி அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்கிறது, அதை விட மோடிக்கு அவமானம் எதுவுமே இல்லை. மோடி போகிற இடத்துக்கெல்லாம் அதானி கூட்டிகிட்டு போனார். எல்லா அதற்கு பின்னால் அதானி போய் எல்லா இடத்துலையும் ஒப்பந்தம், எல்லா இடத்துலையும் இந்தியாவினுடைய உறவுகள் கெட்டு போனதுக்கு மற்ற நாடுகள், அண்டை நாடுகள் கூட இந்தியாவினுடைய உறவுகள் மோசமாக போனதுக்கு அதானி ஒரு காரணங்கிறது என் மனசுக்கு படுது. பங்களாதேஷில் போய் கான்ட்ராக்ட் வாங்கி கொடுத்தாரு. அதே மாதிரி ஸ்ரீலங்காவில் கான்ட்ராக்ட் வாங்கி கொடுத்தாரு. அங்கெல்லாமே இப்போ அது பிரச்சனைக்கு வந்திருக்குது. எதுக்கு இந்தியாவை முன்னேற்றத்துக்கு, இந்தியாவினுடைய முன்னேற்ற பாதையில் ஏற்படுத்துறதுக்கு நம்ம பிரதமர் முயற்சிக்கு முயற்சிக்கு பதிலாக அதானிக்கு கான்ட்ராக்ட் வாங்கி கொடுத்து அதானியை பணக்காரனாக்கிறது தான் மோடியினுடைய திட்டமாக இருக்குது. அதனால் அது ராகுல் குரல் கொடுத்தா ராகுல் குரலில் நியாயம் இருக்கிறதுனால தான் இந்திய மக்களை வெகுண்டு எழுந்திருக்காங்க. அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு தயாராக இல்லை. சாதாரண பத்தாயிரம் ரூபா குற்றச்சாட்டு ஏமாற்றிட்டான்னா அவனை அரெஸ்ட் பண்ணுறாங்க. காரணமே சொல்லாத ஆறு மாதம் ஏழு மாதம் ஜெயில் பிடிச்சி உள்ளே வச்சுட்டு வெளியே விடுறாங்க.
இதுதான் ராகுல் காந்தி கேள்வி எழுப்புறாரு. சாதாரண வழக்குகள்லாம் சில பேரை அரெஸ்ட் பண்ணுறீங்க, சாமானியர்களை இதை விட்டு வச்சிருக்கிறாங்க, விசாரிக்கணும், கைது செய்யணும்லாம் அவர் சொல்கிறாரு. ஆனால் அதானி அவர் சார்பில் ஒரு அறிக்கை வெளியாகிட்டு இருக்கு.
அதானி சார்பில் அறிக்கை வந்துன்னாங்க. எந்த எந்த குற்றவாளியை தான் குற்றம் செஞ்சால் ஒத்துக்க போகிறோம், எந்த திருடன் தான் திருடன் இருக்குன்னு ஒத்துக்க போகிறோம். அரசாங்கம் இருக்குதல்ல, இந்த இந்திய அரசாங்கம் அதானி சார்பாக அறிக்கை விட்டுருக்காங்களா? அவர் தப்பு பண்ணலன்னு சொல்கிறாங்களா? மோடி சொல்லுவாரா? மோடி சொல்கிறதுக்கு தைரியம் இருக்குதா? அதானி தப்பே பண்ணலன்னு அதானி சொல்லுவார். யாரும் திருடன் திருடுன்னு சொல்ல மாட்டான், எந்த குற்றவாளியும் தான் குற்றவாளின்னு சொல்ல மாட்டான், நான் செஞ்சு நியாயம்னு தான் சொல்லுவான். இவர் செஞ்சது நியாயமா இல்லையா, இவங்க என்ன செஞ்சுருக்காங்க அதை இவர் சொல்லட்டுமே, இவர் வெள்ளை அறிக்கையை சொ கொடுக்கட்டுமே, நான் என்னென்ன செஞ்சுருக்கிறேன், அதானியா என்ன செஞ்சதா குற்றச்சாட்டுகள், இந்த குற்றச்சாட்டுகள் தவறானவைகள் சொல்லட்டுமே.
குற்றச்சாட்டுகள் சொல்கிறது அரசியல் சகஜம். ஆனால் குற்றம் சாட்டப்பட்டவர் தான் அந்த தான் குற்றவாளி அல்லங்கிறதுக்கான காரணங்கள் சொல்லுமில்ல, அது ஏன் இன்னும் மோடி சொல்லாமல் இருக்கார்? அல்லது பாஜக ஏன் சொல்லாமல் இருக்கார்? அதுக்கு பதிலாக ராகுல் காந்தியை திட்டுறது அல்லது கார்கே கார்கேயை திட்டுறது, இது போன்ற நிகழ்ச்சிகள் இருக்காங்களே வெளியே, அதுக்கான காரணங்கள் என்னங்கிறத அவங்க தப்பு தரப்பு நியாயத்தை ஏன் சொல்லாமல் இருக்காங்க?
கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி.
நன்றிங்க.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.